என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இந்த திதி தர்ப்பணம் செய்யலை, அதனால தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களேயா. எங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ இறந்த திதி எங்களுக்கு தெரியலை, அதை எப்படி நாங்கள் தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறதும் எனக்கு புரியலை அப்படிங்கிற கேள்வியை நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. இது பற்றிய ஒரு கேள்விகள் தொடர்ச்சியாக வருது. பிதர்கள் தோஷம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது, பெண் சாபம் இருக்குது, இப்படிங்கிற ஒரு விஷயங்களே தொடர்ச்சியாக வந்துட்டுருக்க. இதிலிருந்து ஒரு மாறுபட்ட கருத்தோட அடுத்த பயணத்தை நோக்கி பயணிப்பதற்கு ஏதாவது வழி சொல்ல முடியுமா, அதற்கு ஏதாவது வாய்ப்பை நீங்கள் தருவீங்களா அப்படிங்கிற கேள்வி உங்கள்கிட்ட இருந்து வருது. உண்மைதான். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம அதில் ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணுறோன்னா எது சரி எது தவறுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. நிச்சயமாக அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு மனிதன் போராடலாம், போராட்டமே வாழ்க்கையாக இருந்தால் ஒரு மனிதன் கஷ்டப்படலாம், கஷ்டமே வாழ்க்கையாக இருந்தால் எப்படிங்கய்யா வாழ்கிறது? சரியான கேள்வி தானே, சரியான வார்த்தைகள் தானே. இதை தவறுன்னு நாம் சொல்ல முடியுமா? இல்லை தவறு ஏதாவது இருக்கா? நிச்சயமாக இல்லை. அப்படி தானே தோணும். கண்டிப்பாக உங்களோட நானும் சேர்ந்துட்டேன். தவறான விஷயங்கள் நமக்கு வர வேண்டாம், தவறான சிக்கலுக்குள்ளே நாம் மாட்ட வேண்டாம். அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம் இல்லையா? கண்டிப்பாக. இன்னொரு விஷயம், இப்போது இந்த பிதர்கள் தோஷம், முன்னோர்கள் சாபம், இதுவெல்லாம் எங்களை பொருளாதாரத்தில் ஆட்டி படைக்குது, பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. இதை சரி செய்யணும் அப்படின்னா எங்கள் அப்பாவோ தாத்தாவோ எங்கள் முன்னோர்களோ இறந்த திதியே தெரியலையே. திதி தெரிஞ்சால் தானே நமக்கு அது ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ண முடியும். அப்போ அந்த திதியே தெரியலைங்கிற போது நாங்கள் என்ன பரிகாரம் பண்ண முடியும், இதற்கு வேறு ஏதாவது மாற்று வழிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம முன்னோர்கள் இதில் அடிக்கடி ஒரு சில விஷயங்களை பேசும்போது சொல்லுவாங்க, எல்லா அமாவாசையை விட இந்த மகாலய அமாவாசை சிறப்புன்னு சொல்கிறாங்களே, கேள்விப்படுறோம்ல. இந்த மகாலய அமாவாசை அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்களே. நிறைய விஷயங்களை அதை பேசலாம். தீபாவளிக்கு முதல் நாள் எல்லார் வீட்லேயும் பரணி தீபம் அப்படின்னு ஒன்று ஏற்றுவாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுங்கன்னு நிறைய மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொண்டு போனதே இந்த யூடியூப்பில் பேசிய விஷயங்கள் தான். யூடியூப்பில் மக்கள் போட்ட பதிவுகள் தான். அது பட்டி தொட்டியெல்லாம் எல்லா மக்களுக்கும் போய் அது பரவிடுச்சு. இப்போ தீபாவளிக்கு முதல் நாள் எல்லாரும் பரணி தீபம் தெற்கு பக்கம் பார்த்து ஏற்றுறாங்க. ஏன் சார் பரணி தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னா என்ன? அது ஏன் பரணி நட்சத்திரத்தை நம்ம ஏற்றணும்? சந்தேகம் வருதா இல்லையா? பரணி நட்சத்திரத்தில் தான் யமதர்மர் பிறந்திருக்காரு. யமதர்மர் பிறந்த நட்சத்திரம் பரணி. அப்போது இந்த தீபாவளியை எதற்காக நாம் வழிபாடு பண்ணுறோம்? முன்னோர்கள் வழிபாடு பண்ணது தானே அது. எதற்காக பண்ணுறோம்? அதர்மம் பண்ணியவன், அக்கிரகம் பண்ணவன், மக்களையெல்லாம் அழித்த ஒரு அரக்கனை அழித்த நாள் இல்லையா? அவனை வதம் செய்த நாள். அந்த நாளில் மக்களெல்லாம் இனிமேல் நமக்கு அச்சுறுத்தல் இல்லை, பயம் இல்லை. அதுக்கு நிறைய கதைகள் உண்டு. மகாவிஷ்ணு அழித்ததாக ஒரு வரலாறு உண்டு, பீமன் தான் போய் அரக்கனை கொன்னான்னு வரலாறு உண்டு. எப்படியோ ஆனால் தீபாவளிக்கு மக்களை துன்பப்படுத்தக்கூடிய ஒரு அரக்கன் அழிஞ்சு போயிட்டான். அதற்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம தலையில் எண்ணெய் வச்சு வெள்ளைக்கோழி அடித்து பலகாரங்கள்லாம் செய்து வழிபாடு மகிழ்ச்சியாக அந்த நாளை கொண்டாடியதை தான் இன்றைக்கி தீபாவளியாக நம்ம கொண்டாடுறோம். அப்போ அன்றைய தினமும் நாம் முன்னோர்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு இறந்தவரை கொண்டாடக்கூடியது தான் தீபாவளி. அப்போ நம்ம வீட்டில் பெண் தெய்வம்னு ஒரு வழிபாடு பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? அவர்களும் இந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் அதுக்கு ஒரு சேலை எடுத்து வச்சு, ஒரு பட்டு பாவாடை சட்டை எடுத்து வச்சு, இனிப்பான பலகாரங்களை படையல் செய்து அதை தானமாக கொடுப்பது என்பதும் வழக்கத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. அப்போ இதுக்குள்ளேயும் விஷயம் இருக்குது. அப்போ இறந்தவர்களை கொண்டாடக்கூடிய விஷயம் இதுக்குள்ளேயும் பலமாக இருக்குல்ல? அது தப்பு இல்லை, அப்போ நல்லா தானே இருக்குது, அது நல்ல விஷயமாக தானே இருக்குது. அப்படி செய்தாலும் வாழ்க்கை சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ரைட். அப்போ இந்த தீபாவளிக்கு முதல் நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் நம்முடைய கர்மாவை, இறப்பை தீர்மானிக்கக்கூடிய யமதர்மன் அப்படிதானே சொல்கிறாங்க. அவருக்கு தெற்கு முகம் பார்த்து விளக்கேற்றினால் மரண பயம் போகும், மரணத்தை பற்றிய கவலைகள் இருக்காது. அந்த குடும்பத்தில் சின்ன வயசுல திடீர்னு இறந்து போகிறாங்க, அந்த மாதிரி நிலைகள் வராமல் அந்த தோஷங்கள் அடிபட்டு போகுங்கிற நம்பிக்கையில் தான் இந்த பரணி தீபம் என்ற ஒரு தீபத்தை தீபாவளிக்கு முதல் நாளில் வீட்டுக்கு மேலே உயர்ந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஏற்றுறாங்க இல்லையா அன்றைக்கும்? இதற்கான காரணம் இப்படி தான் அந்த பரணி தீபம்ங்கிற ஒரு விஷயம் வந்தது இல்லையா? இப்போது ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துலேயும் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா நாங்கள் எழுதி வைக்காம விட்டோம், டயத்தை பார்க்காம விட்டுட்டோம், திதி தெரியலை, எப்படி கும்பிட்றேன்னு தெரியலை, அதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்கிறாங்க, அந்த திதி அன்னைக்கு கும்பிட்டா வாழ்க்கை முன்னேறணும்னு சொல்கிறாங்க, இப்படிலாம் நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? இவர்கள் எல்லாம் இந்த மகாலய அமாவாசையை நாம் வணங்குகிறோம் அல்லவா, செயல்படுகிறோம் அல்லவா? அப்போது இவர்கள் இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது இந்த அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பிச்சிருது. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி இந்த பரணி நட்சத்திரம் மாலை 6:10 மணிக்கு வருது, மறுநாள் வரைக்கும் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியலையோ, அக்டோபர் 11ஆம் தேதி 6:10க்கு மேலே மறுநாள் வரைக்கும் இருக்குது, அவர்கள் இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்தால் உங்கள் முன்னோர்களை போய் சேரும் என்பது நம்பிக்கை. இதுக்காக இது உண்மைதானா, இதை நிரூபிக்க முடியுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டுறாதீங்க. ஏன்னா சாஸ்திரங்களும் நம் முன்னோர்களும் நம் சித்தர்களும் ஞானிகளும் எதை சொன்னார்களோ அதைத்தான் செஞ்சிட்ருக்கோம். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நம்ம முன்னோர்கள் இவங்க தான் அப்பா, இவங்க தான் அம்மா, இவங்க தான் தாத்தா, இவங்க தான் பாட்டின்னு சொன்னாங்க. அதை அப்படியே தானே சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி போய் அப்பா போய் மாமான்னு சொல்ல முடியுமா? மாமா போய் சித்தப்பான்னு சொல்ல முடியுமா? சித்தப்பா போய் மாமான்னு சொல்ல முடியுமா? உலகம் நம்மளை என்ன சொல்லும்? அம்மாவை போய் அத்தைன்னு சொல்ல முடியுமா? நம்முடைய கலாச்சார தமிழ் மரபுப்படி முன்னோர்கள், அது நாலடியாரில் 8வது படிக்கும் போதே அந்த விஷயத்தை நம்ம படிச்சிருக்கோம். நம் முன்னோர்கள் எப்பொருளுக்கு எப்பெயரிட்டு வழங்கி வந்தார்களோ அப்பொருளுக்கு அப்பெயரையே இட்டு வழங்கி வருவது மரபு அல்லது வழக்கு என்று பெயர்.
இதைத்தான் இன்னைக்கு நம்ம செஞ்சிட்ருக்கோம் காலம் காலமாக. அந்த வழியில தான் இந்த வழிபாடு முறைகளையும் செய்யலாம். செய்தால் சிறப்பு. நம் முன்னோர்களுக்கு தேதி தெரியலை, டைம் தெரியலை, அவருடைய திதி என்னைக்கு இறந்தாங்கன்னே தெரியலேன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை வருது இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த மகாபட்சங்கிற ஒரு விஷயம் 8ஆம் தேதி ஆரம்பிச்சிருது இல்லையா, அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பிச்சிருது. 11ஆம் தேதி இந்த பரணி நட்சத்திரம் வருது. அக்டோபர் 11 6:10க்கு மேலே 12ஆம் தேதி காலையில் இருக்குது. அந்த டைமிங்கில் நம் முன்னோர்களுக்கு யாருக்கெல்லாம் திதி தெரியலன்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளில் யார் திதி தர்ப்பணம் செய்கிறீர்களோ அது முன்னோர்களை போய் சேரும். நீங்கள் திதி கொடுத்த பலனை அடைய முடியும். அந்த பித்ருக்கள் தோஷம், சாபதோஷம், பாவதோஷம் குறையும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம். இன்னும் பேசினா நிறைய போயிட்டே இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.